நடிகை நிர்மலா சிறுகதை ஆசிரியர் ராமன் அவர்கள். அந்த பெரிய அறையில் நிசப்தம் நிலவியது. ஏன், அந்த வீடே முழுவதும் அமைதியில்தான் ஆழ்ந்து கிடந்தது. மாளிகை போன்ற பெரிய வீடு, இரண்டு மாடிகள் வைத்து அதிக பணம் செலவழித்து அருமையாக கட்டிய வீடு. வீட்டை சுற்றி அழகான நந்தவனம். அந்த நந்தவனத்திலும் அமைதிதான். இவ்வளோ பெரிய வீட்டையும் தோட்டத்தையும் ஆண்டு அனுபவிக்க அந்த வீட்டிலே ஒரு குழந்தையை கூட காணவில்லை. யார் செய்த தவமோ? வீட்டின் முதல் மாடியில் இருந்த பெரிய அறையில் இப்போது முன்போல நிசப்தம் நிலவவில்லை. கட்டிலில் படுத்து இருந்தவர் மெதுவாக திரும்பி படுத்து கொண்டார். மெதுவாக முணங்கிக் கொண்டே இருந்தார். சிறிது நேரத்துக்கு ஒரு முறை கொல் கொல் என்று இருமிக் கொண்டிருந்தார். அவர் முகத்திலே அமைதியின் சாயல் துளி கூட காணவில்லை. சுருங்கிய அவர் முகத்திலே அவதியின் நிழல் தாண்டவம் ஆடியது. அப்போது அந்த அறையின் கதவை யாரோ திறக்கும் சத்தம் கேட்டது. கட்டிலில் படுத்து இருந்த கிழவர் கண்ணை திறக்காமலே, யாரு? பானுவா? எப்போது வந்தாய்? இவ்வளவு நேரம் எங்கே போயிருந்தாய் என்று அன்போடு கேட்டார். பானுதான் அப்பா, டாக்டரை போய் பார்த்து மருந்து வாங்கி கொண்டு வருகிறேன். உங்களுக்கு இப்போது உடம்பு எப்படி இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டே பானு கட்டிலின் அருகில் வந்து உட்கார்ந்தாள். கிழவரின் கண்களில் நீர் தழும்பி நின்றது. பானு, நீ இன்னும் சிறு குழந்தையாகத்தான் இருக்கிறாய். இனிமேல் எனக்கு மருந்து கொடுத்து பிரயோஜனமே இல்லை. நான் உன்னிடம் எவ்வளவு சொல்லியும் நீ கேட்க மாட்டேன் என்கிறாய் என்று கூறிக்கொண்டு வந்தவர் மூச்சு திணறியதால் அப்படியே நிறுத்தி கொண்டார். சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. பானுவின் கண்களில் நீர் அருவி பாய்ந்து கொண்டு இருந்தது. கட்டிலில் படுத்தபடியே கிழவர் தன் பார்வையை அந்த அறையை சுற்றி செலுத்தினார். ஓர் இடத்துக்கு வந்ததும் அவர் கண்கள் தாமாகவே நின்றுவிட்டன. விரிந்து இருந்த கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக கொட்டியது. துக்கம் தொண்டையை அடைக்க, பானு, இப்படி கட்டிலின் அருகில் வா, நன்றாக உட்கார்ந்து கொள். அதோ சுவரில் மாட்டியிருக்கிறதே அந்த புகைப்படத்தின் கீழே என்ன இருக்கிறது, படி பார்க்கலாம் என்று கூறினார். ஏன் அப்பா, அந்த படத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு கண்களிலே ஜலம் வருகிறது? அந்த படத்தில் இருப்பவர்கள் யார் என்று நான் எவ்வளவோ தரம் கேட்டிருக்கிறேன். நீங்கள் பதிலே சொன்னது இல்லை. போனால் போகட்டும். அந்த படத்தின் கீழே நிர்மலா மோகன் என்று எழுதியிருக்கிறது. இப்போது அதை பற்றி என்ன கவலை? பேசாமல் தூங்குங்கள் என்றாள் கிழவரின் அருமை புதல்வி பானு.
இல்லை பானு, அந்த புகைப்படத்தில் இருப்பவர்களை பற்றி உனக்கு இப்போது சொல்லப் போகிறேன். நீ அதை உன் மனதுக்குள்ளேயே வைத்துக்கொள். யாரிடமும் எந்த காரணத்தினாலும் அதை சொல்லிவிடாதே என்று பரிவாக கூறினார் கிழவர். ஷியாமளா தாய் தந்தையரற்ற ஒரு ஏழை பெண். அவளை சிறு வயதிலிருந்து அவள் வயதான அத்தை தான் வளர்த்து வந்தாள். ஷியாமளா அழகின் அவதாரமாக இருந்தாள். ஷியாமளாவுக்கு பதினாறு வயதுக்கும் மேலாகிவிட்டது. அவளுக்கு எப்படியாவது கல்யாணம் செய்தாக வேண்டும். ஆனால் வறுமையில் தத்தளிக்கும் அவர்கள் கல்யாணம் செய்ய பணத்துக்கு எங்கே போவது? இந்த எண்ணம் அவர்கள் மனதை புண்ணாக்கியது. கடைசியில் ஒரு நாற்பது வயது கிழவனுக்கு ஷியாமளாவை கல்யாணம் செய்து கொடுத்துவிட்டு அவள் அத்தை தன் கண்களை மூடிவிட்டாள். ஷியாமளாவுக்கு அந்த கல்யாணத்தில் துளி கூட இஷ்டமே இல்லை. எந்த இளம் குமரிக்குத்தான் ஒரு கிழவனை இரண்டாம் தாரமாக அடைய விருப்பம் இருக்கும்? ஆனால் என்ன செய்வது? அவளோ ஏழை, கல்யாணமோ ஆக வேண்டும். தன் விதியை நினைத்து வருந்தி அவளும் அந்த கிழவரின் கையை பிடித்து கொண்டாள். ஷியாமளாவுக்கு அந்த கிழவனுடன் வாழ்க்கை நடத்துவதை விட உயிரையே மாய்த்து கொள்ளலாம் போல தோன்றியது. ஆனால் அவள் கணவனுக்கோ அவள் மேல் அலாதி மதிப்பு இருந்தது. அவளை அவன் எவ்வளவோ மேலாக நடத்தி வந்தான். ஷியாமளாவின் கணவர் சினிமா தொழிலை மேற்கொண்டவர். தன்னிடம் இருந்த பணத்தை வைத்துக்கொண்டு அவர் சொந்தத்திலேயே படங்களை பிடிக்க ஆரம்பித்தார். சில படங்களில் அவரும் நடித்தார். ஜனங்கள் அவருடைய படத்தை தேடி வந்து பார்த்தனர். அவருக்கும் நல்ல லாபம் கிடைத்தது. உற்சாகம் அதிகமாக அதிகமாக அவரும் வரிசையாக நிறைய படங்கள் பிடிக்க ஆரம்பித்தார். பேரும் புகழும் வளர்ந்து கொண்டே போயிற்று. நாட்கள் ஓட ஓட ஷியாமளாவின் மனதுக்குள் ஒரு ஆசை வித்து விழுந்து வளர்ந்து பெரிதாகி பூத்து காய்க்க ஆரம்பித்தது. அவள் தானும் சினிமாவிலே சேர்ந்து நடிக்க ஆசைப்பட்டாள். அவளுடைய ஆவல் வர வர மிக பெரிதாகி கொண்டே வந்தது. கடைசியில் கிழ கணவரின் உத்தரவின் மேல் ஷியாமளா நடிகை நிர்மலாவாக மாறினாள். நிர்மலாவின் நடிப்பை பற்றி கேட்கவும் வேண்டாம். நடிப்பு என்னும் பதத்துக்கு அர்த்தத்தை அவள் நடிப்பிலே காணலாம். அவள் முகபாவங்களும் அங்க அசைவுகளும் அவள் பிறவியிலேயே நடிகை என்பதை ஊர்ஜிதப்படுத்தின. அவள் மேனி அழகும் குரல் இனிமையும் அவளை புகழின் உச்சியின் மேலே மேலே ஏற்றி கொண்டு போயின. நிர்மலா நடித்த படம் என்றால் கேட்கவே வேண்டாம். சினிமா கொட்டகையில் ஜன சமுத்திரமே வந்துவிடும். அவள் நடிப்பையும் பாட்டையும் கேட்க ஜனங்கள் நீ நான் என்று போட்டி போட்டு கொண்டு வந்து படம் பார்ப்பார்கள். நிர்மலாவும் தன் மன வருத்தத்தை மறந்து நிம்மதியாக காலத்தை கழிக்க ஆரம்பித்தாள். அவள் தன் மனம் முழுவதையும் தன் நடிப்பிலேயே செலுத்தி வந்தாள். காலச்சக்கரம் மெதுவாக சுழன்றது. கோடை கழிந்து குளிர்காலம் வந்து கொண்டு இருந்தது. நடிகை நிர்மலாவும் அவள் கணவரும் மற்ற நடிகர்களும் ஒரு படம் பிடிக்க கோடைக்கானல் அருகிலே வந்து தங்கி இருந்தனர்.
அங்குதான் நிர்மலாவின் வாழ்க்கையிலே பெரிய மாறுதல் ஏற்பட்டதானால் அந்த மாறுதலின் முடிவு? அன்று ஷூட்டிங் ஆரம்பம். எங்கு பார்த்தாலும் ஒரே அமர்க்களம். எல்லோரும் ஓடி ஓடி வேலை செய்து கொண்டு இருந்தனர். நிர்மலாவும் அப்போதுதான் தன்னை அழகாக அலங்காரம் செய்து கொண்டு அங்கு வந்தாள். அவள் காரிலிருந்து கீழே இறங்கும் பொழுது மற்றொரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து மோகன் ஜம் என்று இறங்கினான். நிர்மலாவை கண்டவுடன் அவளுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு நேரே செட்டுக்கு போய்விட்டான். மோகனை அன்றுதான் நிர்மலா நன்றாக பார்த்தாள். அப்படி பார்த்தவள் தன்னை மறந்து போய் அங்கேயே சிறிது நேரம் நின்றாள். பிறகுதான் சுய உணர்வு பெற்ற அவள் சிந்தனை உள்ளத்துடன் செட்டுக்குள் நுழைந்தாள். மோகன் ஓர் அழகிய இளம் காளை. அருமையாக நடிக்கும் திறம் பெற்றவன். வாட்ட சாட்டமாக வளர்ந்து இருந்த அவன் திரையில் தலையை நீட்டினால் போதும், பார்ப்பவர்கள் தங்களையும் அறியாமலே வாயை திறந்து கொள்வார்கள். அவ்வளவு அற்புதமான நடிப்பு. அந்த புதிய படத்தில் மோகன் நிர்மலாவுடன் சேர்ந்து நடிக்கப் போகிறான். இந்த செய்தி மோகன் உள்ளத்திலே அவனையும் அறியாமல் ஓர் இன்ப உணர்ச்சியை உண்டாக்கியது. நிர்மலாவும் அதே போல உணர்ச்சியால் அவஸ்தைப்பட்டாள். ஆம், நிர்மலா மோகனை எவ்வளவோ முறை தனிமையில் சந்தித்து இருக்கிறாள். அவனுடன் பேச அவள் மனம் தூண்டுமானால் ஏதோ ஒன்று அவளை தடுத்து நிறுத்திவிடும். நிர்மலா மோகன் மேல் கொண்டு இருந்த காதல் அவள் கணவனுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் தனிமையில் சந்திக்கிறார்கள் என்பதை அவன் நன்றாக உணர்ந்து இருந்தான். நிர்மலாவும் மோகனும் தனித்து இருந்து பேசுவதை அவன் மறைவிடத்திலிருந்து எவ்வளவோ முறை கேட்டிருக்கிறான். அப்படி இருந்தும் அவன் நிர்மலாவை கண்டிக்கவில்லை, மோகனையும் தண்டிக்கவில்லை. அவர்களை பழிவாங்கும் எண்ணமும் அவனுக்கு துளி கூட கிடையாது. இருவரும் இளம் வயதினர். அவர்களுக்கு புத்தி புகட்ட வேண்டும், நீதி கற்பிக்க வேண்டும். இவற்றினால் அவர்கள் தாமாகவே திருந்த வேண்டும். நாம் அவர்களை மிரட்டி திருத்தக்கூடாது என்றெல்லாம் எண்ணிக்கொண்டான். நிர்மலாவின் கணவருக்கு ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தோன்றியது. பகல் இரவு என்று யோசித்து பார்த்தார். ஒவ்வொரு சமயம் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்து திட்டம் போட்டார். அன்ன ஆகாரமின்றி உட்கார்ந்து ஆலோசனை செய்தார். இந்த விதமாக பல நாள் ஆயிற்று. கடைசியாக ஆரம்பித்த படமும் முடிந்து திரையிடப்பட்டுவிட்டது. காலம் சென்றதை தவிர அவருக்கு என்ன செய்வது என்றுதான் புலப்படவே இல்லை. ஒரு நாள் நிர்மலாவின் கணவருக்கு நல்ல யோசனை ஒன்று தோன்றியது. அவர் எடுக்கப் போகும் புதிய படத்துக்கு வேண்டிய கதை வசனம் முதலியவற்றை தாமே எழுத திட்டமிட்டார். அந்த கதையின் மூலமாக நிர்மலாவுக்கும் மோகனுக்கும் புத்தி புகட்ட எண்ணமிட்டார். பல நாள் கற்பனை செய்து அந்த கதையையும் எழுதினார். அவர் எழுதிய கதையை சுருக்கமாக சொல்கிறேன் கேளு. மாலினி ஓர் அழகின் அவதாரம். ஏழ்மையின் காரணமாக ஓர் கிழவனை அவள் மணக்க நேரிடுகிறது.
தற்செயலாக சந்தித்த ஓர் இளைஞன் மேல் மாலினி காதல் கொள்கிறாள். ஆனால் மாலினியின் கணவனுக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. ஒரு நாள் வெளியில் சென்றுவிட்டு வந்த அவன் தன் அறையில் தனிமையில் உட்கார்ந்து மாலினியும் அந்த இளைஞனும் உரையாடுவதை காண்கிறான். உடனே அந்த இளைஞனுக்கும் மாலினிக்கும் கணவனுக்கும் துப்பாக்கி சண்டை நடக்கிறது. கோரமான அந்த யுத்தத்தின் முடிவிலே மாலினியின் காதலன் உயிர் துறக்கிறான். மாலினியை அவள் கணவர் மன்னித்து விடுகிறார். இந்த கதையை நிர்மலாவின் கணவர் வெகு அழகாக எழுதியிருந்தார். வசனமும் பாட்டுகளும் வெகு பொருத்தமாக அமைக்கப்பட்டு இருந்தது. இந்த கதையின் மூலமாக அவர்கள் திருந்தி விடுவார்கள் என்பது அவரது எண்ணம். இந்த புது படத்தில் நிர்மலா மாலினியாக நடிக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. நிர்மலாவின் கணவன் இதில் மாலினியின் கணவனாக நடித்தார். மாலினியின் காதலனாக மோகன் தேர்ந்தெடுக்கப்பட்டான். அவனுக்கு புத்தி புகட்ட வேண்டும் என்பதற்காகவே நிர்மலாவின் கணவர் மோகனை மாலினியின் காதலனாக நடிக்கச் செய்திருந்தார். ஆனால் இந்த விஷயம் நிர்மலாவுக்கு எப்படியோ தெரிந்துவிட்டது. அவள் மனதுக்குள் வேதனைப்பட்டு கொண்டு இருந்தாள். இவை ஒன்றையும் அறியாத மோகன் சந்தோஷ கடலில் மிதந்தான். தான் நிர்மலாவின் காதலனாக நடிக்கப் போவதை எண்ணி எண்ணி அவன் தன் அதிர்ஷ்டத்தை மெச்சிக்கொண்டான். புது படத்தின் ஒத்திகை தவறாமல் நடந்து வந்தது. கடைசியாக பல ஒத்திகைகளுக்கு பிறகு அந்த கட்டத்தை அன்று படம் பிடிக்க உத்தேசம் செய்திருந்தனர். காட்சி ஜோடனைகள் எல்லாம் முடிந்துவிட்டன. ஷூட்டிங் ஆரம்பமாயிற்று. நிர்மலா மோகன் சந்திக்கும் காட்சியில் இருவரும் பிரமாதமாக நடித்தனர். மாலினியின் காதலனாக நடிக்கும் மோகனுக்கு சந்தோஷம் தாங்கவே இல்லை. அவன் உணர்ச்சி வசப்பட்டு வெகு அழகாக நடித்து கொண்டு இருந்தான். ஆனால் மாலினியாக நடிக்கும் நிர்மலாவின் உள்ளத்திலோ பயமும் சந்தோஷமும் பீதியும் கலக்கமும் மாறி மாறி அலை மோதின. அப்பொழுது மாலினியின் கணவன் உள்ளே நுழைந்தான். இந்த சமயத்தில் மாலினியாக நடிக்கும் நிர்மலா ஒருவருக்கும் தெரியாமல் செட்டிலிருந்து நழுவி விட்டாள். அவள் வேகமாக எங்கேயோ போவதை அவள் கணவன் மாத்திரம் ஜாடையாக கவனித்தான். ஆனால் ஷூட்டிங் நடந்து கொண்டே இருந்தது. வாக்குவாதம் முற்றி இருவரும் ஆளுக்கு ஒரு துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு சண்டை செய்ய ஆரம்பித்தனர். ஒரு விளக்கு தவிர மற்றவையெல்லாம் அணைக்கப்பட்டு விட்டன. செட்டிலே ஒரே நிசப்தம். இருவரும் சிறிது நேரம் மறைந்து இருந்து சுட்டனர். சிறிது நேரத்துக்கெல்லாம் இருவரும் நேருக்கு நேராக நின்று சண்டை செய்தனர். டுமீல் டுமீல் என்று குண்டுகள் பாய்ந்தன. மாலினியின் காதலனின் கையில் இருந்த துப்பாக்கி கீழே விழுந்தது. அவன் தன் மார்பிலே கையை வைத்தபடியாக கீழே சாய்ந்தான். பேஷ் பேஷ் பிரமாதம் என்று எல்லோரும் அவன் நடிப்பை புகழ்ந்தனர். அவன் கையை குலுக்க டைரக்டரும் கேமரா நிபுணரும் மற்றவர்களும் ஓடி வந்தனர். விளக்குகள் பளிச்சென்று மின்னின. மாலினியின் காதலனாக நடித்த மோகனை நெருங்கிய அவ்வளவு பேரும் அப்படியே திகைத்து நின்றனர். அவர்களுடைய இரத்தம் அப்படியே உறைந்து விட்டது போல காணப்பட்டது. கீழே விழுந்து கிடந்த மோகனின் கண்கள் மெதுவாக திறந்தன. சுற்றி நின்றவர்களை ஒரு முறை அவன் வெறிக்க வெறிக்க பார்த்தான். அவன் கண்கள் அந்த கூட்டத்திலேயே வேறு யாரையோ தேடியது. அதற்குள் அவனது கண்கள் மூடிக்கொண்டன. அவன் தலை ஒரு பக்கமாக சாய்ந்தது. நிர்மலாவின் கணவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவன் கை கால்கள் நடுங்கின. இவ்வளவும் எப்படி நடந்தது என்று அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. தலை சுழன்றது, ஸ்டூடியோ சுழன்றது, உலகமே சுழன்றது. அவர் அப்படியே தலைமேல் கை வைத்தபடி சிறிது நேரம் இருந்தார். நிர்மலா செட்டிலிருந்து போனது அவருக்கு திடீரென ஞாபகத்துக்கு வந்தது. உடனே அவர் வெறி பிடித்தவர் போல நிர்மலாவின் அறையை நோக்கி ஓடினார். கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த அவர் அப்படியே சிலை போல நின்றார். அவர் கண்கள் கீழே தரையை பார்த்து கண்ணீர் உகுத்தன. அங்கே தரையிலே நிர்மலா கிடந்தாள். அவள் அருகிலே ஒரு சீசா கிடந்தது. உடனே நிர்மலாவின் கணவருக்கு என்ன நடந்திருக்கிறது என்பது புரிந்துவிட்டது. நிர்மலாவை தூக்கி அருகில் இருந்த ஒரு கட்டிலில் கிடத்தினார். அப்போது அவள் கைக்குள் வைத்திருந்த ஒரு கடிதம் கீழே விழுந்தது. உடனே அவர் அதை எடுத்து ஆவலுடன் பிரித்து பார்த்தார். எல்லையற்ற துன்ப கடலிலே மிதந்து கொண்டு இதை எழுதுகிறேன். என் மனம் இந்த கடிதத்தை எழுத துளி கூட ஒப்பவில்லை. இருந்தும் உலகம் உண்மையை அறிய இதை எழுதுகிறேன். நீங்கள் போட்டியிருந்த திட்டம் எல்லாவற்றையும் நான் அறிந்தேன். ஆனால் என் இனம் மனம் மோகனைத்தான் நாடியது. அவரும் என்னை அன்புடன் நேசித்தார். அதற்காக என்னை மன்னிக்கவும். இதற்கொரு முடிவு தேட ஆவலுற்று இருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தை உங்கள் புதிய கதை எனக்கு அளித்தது. கடவுள் கடைசியில் கண்ணை திறந்து விட்டார் என்று நினைத்தேன். நீங்கள் இருவரும் உபயோகிக்கப் போகும் துப்பாக்கிகளில் ஒன்றில் நான் நிஜ குண்டுகளை போட்டு வைத்தேன். அது ஒருவருக்கும் தெரியாது. அன்று என் விதியின் முடிவை தெரிந்து கொள்ள அப்படி செய்திருந்தேன். நிஜ குண்டுகள் அடங்கிய துப்பாக்கி மோகனிடம் கிடைத்தால் நான் அவனுடன் இன்ப வாழ்க்கை நடத்தலாம். ஆனால் உங்கள் கையில் அது கிடைத்தால் திரும்பவும் அதே துன்ப வாழ்க்கை. ஷூட்டிங் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது நீங்கள் இருவரும் ஆளுக்கு ஒரு துப்பாக்கியை எடுத்துக்கொண்டீர்கள். துர் அதிர்ஷ்டவசமாக நிஜ குண்டுகள் போட்டது உங்கள் கையில் இருந்தது. என் வருங்காலம் பற்றி உடனே நான் நினைத்தேன். துன்ப வாழ்க்கையை நடத்துவதை விட உயிரை மாய்த்து கொள்வதே மேல் என்று தீர்மானித்து செட்டிலிருந்து என் அறைக்கு வந்து இந்த கடிதத்தை எழுதிவிட்டு நான் தயாராக வைத்து இருக்கும் விஷத்தை சாப்பிடுகிறேன். இந்த கடிதத்தை நீங்கள் படிக்கும் பொழுது என் உயிர் வானுலகிலே மோகன் உயிருடன் மேலே மேலே போய்கொண்டு இருக்கும். ஷியாமளா.
இந்த கடிதத்தை அவர் எத்தனை முறை படித்தார் என்று அவருக்கே தெரியாது. அவர் கடிதத்தை கையிலே வைத்து பார்த்தபடியே மூர்ச்சையுற்றிருந்தார். கண் விழித்து பார்க்கையில் தடித்த இரும்பு கம்பிகளுக்கு பின்னால் தான் சிறைப்பட்டு கிடப்பதை கண்டார். மறுநாள் நியாயஸ்தலத்திலே விசாரணை நடந்தது. ஷாமளா எழுதிய கடிதத்தால் அதிக தாமதமின்றி அவருக்கு விடுதலை கிடைத்ததானால் அவர் தேகத்துக்கு விடுதலை கிடைத்ததே தவிர புண்பட்ட அவர் மனதுக்கு விடுதலை கிடைக்கவில்லை. அன்று படுக்கையில் படுத்த அவர் அப்புறம் எழுந்திருக்கவே இல்லை என்று சொல்லிக்கொண்டே அவர் இரண்டு தரம் இருமினார். அதற்குள் பானு பேச ஆரம்பித்தாள். அப்பா, இத்தனை சொன்னாயே, ஆனால் அவர்கள் படம் இங்கே இருப்பதன் காரணத்தை பற்றி சொல்லவே இல்லையே என்றாள். அவள் தகப்பனார் அருகில் நகர்ந்து உட்கார்ந்தாள். அவருக்கு மூச்சு இழுத்தது. இருமல் தாங்கவே முடியவில்லை. அப்படியும் பேசினார். அம்மா பானு, அதை சொல்லத்தான் இந்த கதையை சொன்னேன். அவர் கண்களை கண்ணீர் மறைத்தது. மேலே சொன்னார், பானு, நிர்மலா உன் சித்தி. உன் தாயார் இறந்தவுடன் நான் இவளை இரண்டாம் தாரமாக மணந்தேன். நான் ஒரு பாவி. இவ்வளவு நாள் உன் பிஞ்சு உள்ளத்தை புண்ணாக்க கூடாது என்று இந்த கதையை எல்லாம் சொல்லாமல் இருந்தேன். நீ என்னை மன்னித்துவிடு. கடவுள் உன்னை காப்பாற்றட்டும் என்று சொல்லி முடித்தார். அவர் கண்களை அகல விழித்து பானுவை ஒரு முறை பார்த்தார். அதைத் தொடர்ந்து ஒரு நீண்ட பெருமூச்சு. அவர் உயிர் உடலை விட்டு பிரிந்து சென்று விட்டது. இந்த கதை ஒரு ஆங்கில கதையை தழுவியது. அன்பானவர்களே, ராமன் அவர்கள் எழுதிய நடிகை நிர்மலா சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.